அடுத்து ப்ராடக்டை ஆன்லைனில் sale பண்ணணும். இந்த கேட்டகரி தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஏன் அப்படின்னா என்கிட்ட இருக்க நல்ல ப்ராடக்டை, நல்ல பொருளை நான் வந்து சந்தை மதிப்பு கொண்டு போகணும் அப்படின்னு நினைப்பேன். அதனால தான் இந்த பார்ட் எனக்கு ஏழாவது selling product online, selling product customer, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு பொருள் விளைய வச்சேன். ஆனால் நான் விளைய வைக்கிற பொருளை நான் தானே வந்து விலையை நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும். ஆனால் அப்படியே வரல. அவங்க வர்றாங்க, இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. நான் வந்து ஒரு ப்ராடக்டை என்ன பண்ணுறேன், உற்பத்தி பண்ணுறேன். அதுக்கு நான் தான் விலையை நிர்ணயிக்கணும். ஆனால் நிர்ணயிக்க முடியலை. இதே நான் ஆன்லைனில் மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் விற்றேன் அப்படின்னா என்னோடய பொருளை நான் விலையை நிர்ணயிக்க முடியும். அதனால் எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப பிடிக்கும். ஆன்லைனில் நான் ஒரு பொருளை விற்கணும், அதுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், என்னென்ன ப்ராடக்ட் வேணும், லேப்டாப், கம்ப்யூட்ரு, பிரிண்டர், அது இதுன்னு என்னென்ன வேணும். அப்புறம் வந்து நம்ம என்ன பொருள் விற்கலாம், என்ன பொருள் விற்கக்கூடாது, என்ன பொருள் விற்றா ஹையாக வச்சு விற்கலாம், என்ன பொருளை லோ காஸ்ட்டுக்கு விற்கலாம், அப்புறம் யூனிக்கான பொருள் என்னென்ன இருக்குது, எந்த பொருள் எங்கேருந்து ஆர்டர் வாங்கலாம், இப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து ஆன்லைன் ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி sale பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆகிட்டு. எப்படி அப்படின்னா, நான் வந்து ஒரு பொருளை வந்து மார்ஜின் கம்மியாக வச்சு விற்றேன். மற்றவங்க விற்கிறத விட எனக்கு மார்ஜினே வேண்டாம், நான் பொருளை வாங்குகிறேன், இங்கிட்டு கொடுக்குறேன், எனக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா இருந்தால் மார்ஜின் போதும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு அப்போதைக்கு ஒரு வேலை கூட இல்லை. எனக்கு இந்த வேலை இது ஒரு வேலையாக நான் நினச்சேன். எனக்கு ஒரு மாதமே ஒரு 1000 to 2000 இருந்தால் போதும்னு நினச்சேன் நான் என்னோடய கை செலவுக்கு இதுக்கு மட்டும் நான் நினச்சேன். அதனால் நான் ரொம்ப கம்மியான மார்ஜின் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தேன். அதனால் sale பயங்கரமாக பிசுக்கிருச்சு. என்கிட்ட ஸ்டாக்கே இல்லை, எல்லாமே வாஷ் அவுட்டு. என்ன ஆகிப்போச்சுன்னா என் அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகிட்டு கொஞ்ச நாள்லையே. நான் திரும்ப சஸ்பெண்ட்லேருந்து எடுக்கிறேன், எடுக்க முடியல. அதனால் நான் திரும்பவும் ஓப்பன் பண்ணி நான் sale பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஜிஎஸ்டி அப்ளை பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஆல்ரெடி உள்ள ஜிஎஸ்டி எல்லாமே ஃபினிஷ்டு, எல்லாம் போயிடுச்சு. அதனால் நான் திரும்பவும் ஜிஎஸ்டி அப்ளை பண்ணி நான் வந்து ப்ராடக்ட்டை sale பண்ணலாம் அப்படின்னு இந்த கேட்டகரியை வந்து நான் ரொம்பவே டீப்பாக அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் எப்போதுமே. அடுத்து வந்து இபுக்கு. இபுக் அப்படின்னா என்ன இபுக் பண்ணலாம்னா, எனக்கு ஒரு கதை எழுத தெரியும், நாவல் எழுத தெரியும், பிஸ்னஸை பற்றி எழுத தெரியும், எனக்கு வந்து மணி எப்படி ஜென்ரேட் பண்ணலாம், மணியை எப்படி சேவ் பண்ணலாம், மணியை எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி ட்ரேடிங் பண்ணலாம், இப்படிங்கிறதெல்லாம் வந்து எழுதி இபுக்காக விற்கலாம். Amazon இல் இபுக் விற்கலாம், யூடியூப்பில் வந்து கோர்ஸ் மாதிரி இபுக் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணி விற்கலாம். நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஃப்ரீலான்ஸாக வந்து அதில் விற்கலாம். சரிங்களா?
அடுத்து வந்து டிஜிட்டல் ப்ராடக்ட் செல். டிஜிட்டல் ப்ராடக்ட்னால் சில பேருக்கு என்னன்னே தெரியாது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதை கண்டென்ட்டாக மேக் பண்ணி வீடியோ போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு டிஜிட்டல் ப்ராடக்ட்னா என்னன்னு தெரியும். ஒரு கஸ்டமராக, நம்ம ஒரு ஃபாலோவர்ஸாக, நம்ம ஒரு சப்ஸ்கிரைபராக நமக்கு வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. டிஜிட்டல் ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். டிஜிட்டல் ப்ராடக்ட் அதிகம் சேல் ஆகிறது வந்து எட்ஸியில் தான் சேல் ஆகும். எட்ஸின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதனால தான் பயங்கரமாக டிஜிட்டல் ப்ராடக்ட் சேல் ஆகும். டிஜிட்டல் ப்ராடக்ட்டு என்ன எப்படி பண்ணலாம், டிஜிட்டல் ப்ராடக்ட்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போது நம்ம Amazonல ஒரு பொருளை ஆர்டர் பண்ணோம், நமக்கு வீட்டுக்கு வருதுல்ல, வீட்டுக்கு வருது, நம்ம அதை தொட்டு பார்க்குறோம், வாங்குகிறோம், அதை வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் டிஜிட்டல் ப்ராடக்ட் அப்படி கிடையாது. நம்ம வந்து கொரியர்லலாம் வீட்டுக்கு வராது. நம்ம வந்து நமக்கு டிஜிட்டல் ப்ராடக்ட்னா என்னென்னா, நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கிஃப்ட் கார்டு, கிஃப்ட் வவுச்சர் இந்த மாதிரி இருக்கும். ஒரு தம்ப்நெயில், அப்புறம் எனக்கு இந்த மாதிரி ஒரு பேனர் ரெடி பண்ண தெரியும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதை ரெடி பண்ணி நீ வந்து என்ன பண்ணால் சில பிளாட்ஃபார்மில் நீ அப்லோட் பண்ணி வச்சுக்கணும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அதை வாங்குவாங்க. அதை வாங்கும்போது அவங்க வாங்கும்போது நீ பிடிஎஃப் மாதிரி சென்ட் பண்ணணும், அதை அவங்க டவுன்லோட் பண்ணிக்குவாங்க. இதில் 100க்கு 100% வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ராஃபிட் தான் இதில். நம்ம ஒரு Amazonல ப்ராடக்ட் சேல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பேக்கிங் காஸ்ட் இருக்குது, நம்ம ஜிஎஸ்டி எடுக்கணும், பிரிண்டரை வாங்கணும், அப்புறம் வந்து அது கொரியர் அனுப்புறதுக்கு அதுக்கு சார்ஜஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் இதுன்னு சார்ஜஸ் நிறையா இருக்குது. ஆனால் இது என்ன அப்படின்னா, நமக்கு பேக்கிங் காஸ்ட்டு அந்த மார்ஜின் அடிப்படுறதுல இல்லை, இது ஃபுல்லாகவே மார்ஜின் தான், ஃபுல்லாகவே இது பண்ணணும், சரிங்களா? அதனால் டிஜிட்டல் ப்ராடக்ட்டை பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு தம்ஸ்அப் பண்ணிக்கோங்க, நம்ம வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றி எனக்கு ஃபுல் லென்த் வீடியோ எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டிஜிட்டல் ப்ராடக்ட் என்னன்னா என்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லித்தரேன். மற்றவங்க மாதிரி நான் ஏன்னா தோணணும் இல்லை, நான் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சேன்னா பக்காவாகவும் சிறப்பாகவும் செய்வேன். நம்ம இவ்வளோ சொல்லித்தரல, இதில் வந்து உங்களுக்கு ஒன்றாவது கண்டிப்பாக பயன்படும். யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒன்று கிளிக் ஆகும், அதை எடுத்துக்கோங்க, கண்டினியூஸாக பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து வந்து ஸ்டாக் 10வது stock photography and videography. Stock photography வீடியோகிராஃபின்னா என்னென்னா, எனக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது, என்கிட்ட ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா அந்த ரேஞ்சில் ஒரு ஃபோன் இருக்குது. இல்லை என்கிட்ட ஒரு 15,000 ரூபா ரேஞ்சில் ஒரு ஃபோன் இருக்குன்னு வச்சுங்களேன். எனக்கு ஃபோட்டோ எடுக்க தெரியும், நான் சூப்பராக ஃபோட்டோ எடுப்பேன், நேச்சுரலாக எடுப்பேன். இந்த ஒரு மனுஷன் நிப்பாட்டி வச்சு சன்லைட்டில் சன்னை பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் எடுப்பேன் அப்படின்னு ஐடியாஸ் நிறையா வச்சுருப்பீங்க. இந்த மாதிரிலாம் எனக்கு எடுக்க தெரியும் அப்படின்னா இந்த ஸ்டாக் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபியில் நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோவை விற்கலாம், உங்கள் வீடியோவும் விற்கலாம். ஆமாங்க, உண்மைக்கு தாங்க. இதை நீங்கள் விற்கலாம். ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து விற்கலாம். ஆனால் அதுக்கு சில பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் போய்ட்டு உங்களுக்குன்னு ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த ஃபோட்டோவெல்லாம் விற்கலாம். சரிங்களா? இதில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்லை. நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறீங்க, இதில் அப்லோட் பண்ண போகிறீங்க, அதை கிளிக் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் ஜென்ரேட் ஆகும். நம்ம வந்து இந்த பிக்சல் பிக்ஸாபி ஆப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம இந்த எடிட் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் தான் ஃபோட்டோஸ்லாம் போய் ஃப்ரீயாக எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்குகிற ஆப்ஷன் சில இது இருக்குது. நம்ம அதில் ஃபோட்டோ வாங்கும்போது காசு கொடுக்குறோம்ல, காசு கொடுத்து நம்ம ஒரு ஃபோட்டோ வாங்கிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த காசு அவங்களுக்கு போகும். இதுலேயும் ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கலாம். இதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும், எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பற்றி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு லென்த் வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். பாட்காஸ்டிங் அடுத்து வந்து 11வது வந்து பாட்காஸ்டிங். பாட்காஸ்டிங் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கில்லு, எனக்கு வந்து பாட தெரியும், ஓட தெரியும், ஆட தெரியும், விளையாட தெரியும், என்ன தெரியுமோ உங்களுக்கு அதை வந்து நீங்கள் பாட்காஸ்டிங்காக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே வரலாம். Day 1, day 2, day 3, day 4, day 5 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரிசையாக அடிக்கிட்டே போகலாம். யூடியூப்பில் பாட்காஸ்ட் பண்ணலாம். பாட்காஸ்ட்டுன்னு தனியாக ஒரு சேனல்ஸ் இருக்குது. அந்த சேனலில் வந்து எப்படி தெரியுமா, பாட்காஸ்ட்லாம் நீங்கள் வந்து ஆடியோ தனியாக ஆடியோ மட்டும் கொடுக்கலாம், இல்லை ஆடியோ வீடியோ ரெண்டுமே கொடுக்கலாம். எனக்கு வந்து ஒரு மகாபாரதம் கதை தெரியும், அதை பற்றி நான் பேசுவேன் நல்லா. இப்போ எனக்கு நிறையா இருக்குது. இதில் வந்து எப்படின்னா, இப்போ பொங்கல்னு ஒரு ஃபெஸ்டிவல் வருது, தீபாவளி ஒரு ஃபெஸ்டிவல் வருது. தீபாவளி எப்படி வந்தது, எதனால் வந்தது, நான் ஏன் தீபாவளி கும்பிட்றோம் கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி இது வந்து தெளிவாக நீங்கள் வந்து, ஆனால் இதுக்கு வந்து ஆடியோ ரொம்ப, மைக்கு ரொம்ப முக்கியம், ஆடியோ ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் தெளிவாக போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக பாட்காஸ்டிங்கில் நாங்கள் சம்பாதிக்கலாம்.
அப்புறம் ட்ராப் ஷிப்பிங், 12வது வந்து ட்ராப் ஷிப்பிங். ட்ராப் ஷிப்பிங்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரியும். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கலாம். எப்படின்னா, நான் வந்து ஒரு ப்ராடக்டை வச்சுருக்கேன், நான் ஒரு வேர் ஹவுஸ் வச்சுருக்கேன். நீங்கள் ட்ராப் ஷிப்பிங் பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆப், அதெல்லாம் சில ஆப்ஸ் இருக்குது, வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் போய்ட்டு லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராடக்ட் வந்து அங்கே வந்து வச்சுருக்கீங்க. அங்கே சும்மா காமிக்கும் டிஸ்பிளே மாதிரி, ஆனால் ப்ராடக்ட் என்கிட்ட இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ராடக்ட்டை நீங்கள் டிஸ்பிளே மாதிரி வச்சுருப்பீங்க, அங்கங்கே வச்சு அங்கே வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ஆரம்பித்து அங்கே உங்கள் நான் வந்து ஃபோட்டோலாம் உங்களுக்கு கொடுத்துருவேன், எல்லாமே இங்கேருந்து எடுத்துப்பீங்க, அங்கே வச்சுருப்பீங்க. ஆனால் ப்ராடக்ட்டு என்கிட்ட இருக்குது. நீங்கள் அங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு ஆர்ட்ரு பண்ணாங்கன்னா இங்கேருந்து கிளிக் ஆகி எனக்கு வந்துடும். நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ப்ராடக்டை மடித்து பேக் பண்ணி நீட்டாக பக்காவாக பண்ணி அந்த ப்ராடக்டை அவங்களுக்கு யார் ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேன். இப்போ உங்கள்கிட்ட கிளிக் ஆகி எனக்கு வந்துச்சுல, நான் வந்து உங்களுக்கு ஒரு கமிஷன் தருவேன். இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு கம்யூனிட்டி பேஸ்டில் தான் நடக்கும். இங்கே நடக்கிற பிஸ்னஸ் எல்லாமே ஒரு கம்யூனிட்டி பேஸ்டில் நடக்கும். சிலது இண்டிவிஜுவலாக நடக்கும், சிலது வந்து கம்யூனிட்டி. நீங்கள் வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ்ட் பண்ணி தான் இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் நடக்கும். இந்த ட்ராப் ஷிப்பிங்கும் அப்படி தான் நடக்கும், சரிங்களா? இப்போ வந்து ஒரு வேர் ஹவுஸ் இருக்குன்னா 100 பேர் ட்ராப் ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. 100 பேருக்கும் ப்ராடக்ட் இங்கே வரும். ஆனால் இவங்க வந்து என்ன பேக் பண்ணி அனுப்புறது தான். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ராப் ஷிப்பிங் பண்ணுறவங்க இந்த ப்ராடக்ட்டை அவங்க லிஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து அவங்களுக்கு ஆர்டர் வந்தோடனே நேராக இங்கே வந்துடும். அது அப்படியே மெயில் பண்ணி இங்கே வந்துடும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மடித்து அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடுவாங்க. இங்கேருந்து ஒரு கமிஷன் பெற்றுக்குவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. யூடியூப்பில் ட்ராப் ஷிப்பிங் போட்டோம்னா அந்த லட்சக்கணக்கான வீடியோ வருது, நிறைய பேர் சொல்லி தருவாங்க. இதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும் ட்ராப் ஷிப்பிங் அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக ஒரு லென்த்து வீடியோ நல்லா ட்ராப் ஷிப்பிங்னா என்ன, அதில் வந்து வரப்போகிறது ட்ராப் ஷிப்பிங்னா என்ன, அது எப்படி பண்ணணும், என்னென்ன வெப்சைட் இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அடிக்கிடுவேன், சரிங்களா? அடுத்து வந்து 13வது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 13வதுனா கேமிங் அண்ட் லைவ் ஸ்ட்ரீம்ஸ். இப்போ ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துருப்போம், பஸ்ஸு ஓடுது, பஸ்ஸை ஓட்டுவாங்க, ஒரு ஒரு அனிமல்ஸை ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரி கேம் பேசிக்கிட்டே வந்து கேம் விளையாடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதான் கேம் லைவ் ஸ்ட்ரீமிங். கேமை வந்து விளையாடும் போதே லைவில் வருவாங்க. அப்போக்கி அந்த கேமை வந்து வீடியோ எடுத்து போடாமல் கேம் விளையாடும் போதே லைவில் வருவாங்க. அவங்க நம்ம என்ன பண்ணோம்னா சில்லியாக விளையாட்டுத்தனமாக நம்ம அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். நம்ம மொபைலில் நம்ம டேட்டா காலியாக, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணி, நம்ம டேட்டா காலி பண்ணி நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்துக்கிட்டு இருப்போம். நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு கேம் விளையாட தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்து ஒரு அட்வென்ச்சரிங்கான கேம், கேமில் நிறையா வகை இருக்குது. ஆனால் இந்த இதுக்கு என்ன கேம் வேணும்னா ஃப்ரீ ஃபயரு, நிறையா கேம் இருக்குது. இந்த பஸ் ஓட்டுறது, இந்த மாதிரி அடுத்த மூமெண்ட் நகர்ந்து போகிற மாதிரி ஒரு கேம், அந்த மாதிரி ஒரு கேமை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் லைவ் போட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்குலாம் டக்குனு மானிட்டேஷன் ஆகும், சப்ஸ்கிரைப்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஃபேஸ்புக் பேஜ் தாராளமாக நிறையா கேம்ஸ் வந்து ஃபேஸ்புக் பேஜில் விளாண்டுட்டுங்க, நிறைய கேம்ஸையும் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து 14வது வந்து voice over audio book recording. Voice over, இந்த வாய்ஸ் ஓவர் வந்து உங்களுக்கு அந்த ஸ்கில் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து ஃப்ரீலான்சிங் அப்வொர்க்கு ஃப்ரீலான்சிங்காக ஒர்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது வந்து பாட்காஸ்ட் மாதிரி எனக்கிட்ட ஆடியோ மட்டும்தான் எனக்கு பேச தெரியும், எனக்கு மூஞ்செல்லாம் காமிக்க முடியாது, நான் ஆடியோ நல்லா பேசுவேன் அப்படின்னா நீங்கள் பாட்காஸ்டிங் ஆரம்பித்து உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரலாம். இது வந்து ஒரு ஆடியோ புக்காக இப்போ வந்து குக்கு எஃப்எம் ஆடியோ புக் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் யாரோட ஃபேஸும் வராது, நமக்கு வந்து அதில் வாய்ஸ் மட்டும்தான் வரும். ஏன்னா வந்து குக்கு எஃப்எம் ஆடியோ புக்குன்னு கேட்டு பாருங்கள், வீடியோ ஆடியோ இருக்காத கேட்காம ஆடியோ புக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் வரும் பார்த்தீங்கன்னா அந்த குக்கு எஃப்எம்லேயே நம்ம வந்து ஆடியோ ஜென்ரேட் பண்ணி நம்ம வந்து மணி சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி இதை பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட இதை பற்றின ஒரு வீடியோ எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கம்ப்ளீட்டாக லென்த்தியாக இது எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது, இது மைக் என்ன வச்சு ரெக்கார்ட் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன கண்டென்ட் பேசலாம் நீங்கள் நான் கொஞ்சம் சக்ஸஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இது எப்படி அப்லோட் பண்ணுறது, எப்படி மானிட்டைஸ் ஆகிறது, எப்போ பணம் வாங்குறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது பற்றி அவங்களுக்கு தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்துருவேன். அடுத்து வந்து பிரிண்ட் ஆன் டிமாண்ட். இது வந்து 15வது பிரிண்ட் ஆன் டிமாண்ட் அப்படின்ட்டு. இது என்னடா பிரிண்ட் ஆன் டிமாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இதுக்கு ஏற்ற ஒரு பிளாட்ஃபார்ம்னா எட்ஸி. இந்த நம்ம கூட இப்போ ரீசெண்டாக சொல்லியிருப்போம், இந்த ராஜராஜன் சொல்லிட்டு ஒரு சார் வந்து அடிக்கடி இந்த எட்ஸியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். நீங்கள் இன்ஸ்டாகிராம், யூடியூப் நிறையா பார்த்துருக்கலாம். ராஜராஜன் நினைக்கிற அவர் பேர். அவர் வந்து இந்த எட்ஸியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ ஏதோ கோர்ஸ் கூட ப்ரொவைட் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அவர் ஒருத்தர் சொன்னார், 3 to 4 lakhs என்னோட கொலாபரேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் $10,000 வரைக்கும் நான் உங்களுக்கு எடுத்து கொடுப்பேன், அது வரைக்கும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக பில் பண்ணுங்க அப்படின்னு ஏதோ சொன்னார். அதனால் நீங்கள் வந்து இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட் வந்து எட்ஸியில் வந்து செம ஒர்த்து. ஏன்னா அப்படின்னா ஒரு அதெல்லாம் 1 crore 2 crores வரைக்குமே இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட் ப்ராடக்ட் விற்றுருக்காங்க. இதை பார்க்கையில எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அப்படின்னா இது வந்து அங்கெல்லாம் வந்து செம பிஸி. ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு வேலையை வந்து அங்கே வந்து என்ன தெரியுமா, மணியை பார்க்க மாட்டாங்க, டைம் அவங்களுக்கு வந்து டைமும் ரொம்ப முக்கியம். நம்ம அப்படி கிடையாது. நம்ம